எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு இனிப்பு சீயம் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, அடுத்து வந்து எள் தேவையான அளவுக்கு, அப்புறம் மைதா, அப்புறம் துருவன தேங்காய், அப்புறம் வெல்லம், வறுத்த ஏலக்காய். இதெல்லாம் தான் வந்து இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருள். ஸோ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து சீயம் செய்கிறதுக்கு என்னன்றதை பார்ப்போம். கடலைப்பருப்பை நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு அது ஒரு மிக்சி, அது ஒரு குக்கர்லேயோ இல்லைன்னா நம்ம தண்ணி விட்டோ நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதை வேக வச்ச அந்த பருப்பை நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு கொர கொரப்பாக போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா ஒரு போட்டு இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா பல்ஸ் மோட்லேயும் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோங்கன்னா இதில் நம்ம இந்த மாதிரி நல்லா கொர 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 கொரன்னு இருக்கணும். எடுத்து பார்த்தோன்னா அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி இந்த கடலப்பருப்பை இப்போ நம்ம வந்து ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அந்த பவுலில் இதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய், அதை வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற ஏலக்காயை நல்லா 1 2 தட்டியும் போடலாம், இல்லை பொடி பண்ணியும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை நல்லா துருவி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். துருவின வெல்லம், இந்த கடலைப்பருப்பு, தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ நல்லா வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து ஈவனாக உள்ளுக்குள்ளார மிக்ஸ் ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான சைஸுக்கு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம அதை இப்போ வந்து உருட்டி ஒரு தட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம தட்டில் வச்சுட்டோம்னா நம்ம அப்போதைக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் சட்டுன்னு பண்ணிடலாம். ரொம்ப பெரிய வேலை கிடையாது. இதுலேயே வந்து இது 2 டைப்பாக பண்ணுவாங்க. பணியார சட்டிலையும் போட்டு பண்ணுவாங்க, எண்ணெய்லையும் போட்டு பொரிப்பாங்க. நம்ம பணியார சட்டியில் பண்ணோன்னா ஆயில் வந்து கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. எண்ணெயில் போட்டு பொரிச்சோன்னா கொஞ்சம் நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் வந்து நம்ம பணியார சட்டியை வந்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா சட்டியை சூடு பண்ணிவிட்டு இதை ஒரு இதில் போட்டு எடுத்தோன்னா செமையாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதை எல்லாத்தையுமே வந்து உருண்டையாக உருட்டிக்கிட்டே தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் உருட்டி வச்சிடுறோம்.
பார்க்கறதுக்கே லட்டு மாதிரி இருக்குது. இதை கூட அப்படியே வெறுவாயாகவே சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மைதா மாவு தேவையான அளவுக்கு எடுத்துக்க போகிறோம். அதை ஒரு பவுல்லையோ இல்லை ஒரு வடை சட்டியிலோ கன்வீனியண்ட்டான ஒரு பெரிய சட்டியில் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து துளியோண்டு உப்பு மட்டும் அதில் சேர்த்துக்கணும். அந்த உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அது ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி இப்போ நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம், ஒரு கோட்டிங்க்காக. இந்த மாதிரி நல்லா ஸ்லோவாக கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம வந்து இந்த பணியார சட்டி இதில் வந்து 7 குழி இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இதை விட சின்னதாகவும் எடுத்துக்கலாம். அதில் வந்து இப்போ நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம், கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. ஸோ அதனால் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் விட்டுக்கலாம் ஒவ்வொரு குழியிலையும். இந்த மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் எண்ணெய் விட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பேரலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து அந்த மாவில் போட்டு நல்லா டிப்பாகி நல்லா கோட் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையும் வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி
கிட்ட இங்கிட்டு.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி உருண்டை உடையாமல் அப்படியே நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இது மாதிரி வந்து கோட்டான உருண்டையை வந்து நம்ம எடுத்து ஒவ்வொரு குழியிலையாக வந்து நம்ம இப்போ போட போகிறோம். இது ரொம்ப சட்டுன்னு ஈஸியாகவே பண்ணிடலாம், ரொம்ப பெரிய வேலை கிடையாது. இந்த மழை காலத்துக்கு நல்லா சூடாகவும் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸும் ஈஸியாக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆடி 18, ஆடி மாதம், தீபாவளி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இனிப்பு சீயம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல சுழியம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் இது வந்து நாங்கள் இனிப்பு சீயம்னு சொல்லுவோம், சீயம் இனிப்பு சீயம்னு சொல்லுவோம். ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூனை வச்சுட்டு அப்படியே நம்ம அதை பரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு ஒரு சைடு. ஸோ எனக்கு நமக்கு ஆப்போசிட் சைடில் வேகணும். அதனால் ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே அழகாக திருப்பினோன்னா அழகாக திருப்பிக்கும். இதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைனா ஃபோர்க்கு ஸ்பூன் இருந்ததுன்னா அதையும் நம்ம ஃபோர்க்கு ஸ்பூனும் எடுத்து யூஸ் பண்ணி அழகாக ஈஸியாக இது பண்ணிக்கலாம். சில பேர் நினைப்பாங்க, இந்த திருப்பி போடுறதுலாம் ஒரு பெரிய விஷயம், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. ரொம்ப ஈஸி அண்ட் ஸ்மூத்தாக அழகாக திருப்பி விட்டுடலாம்.
ஸோ மெதுவாக ஒவ்வொன்றா அப்படியே ஸ்லோவாக திருப்பி அடுத்த சைடு வந்து வேகிறதுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ ஈவனாக ரெண்டு சைடு இந்த குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் அழகாக வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு ரெண்டு சைடுமே வந்து வெந்துருச்சு. ஏன்னா ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சாவே போதும் ஒவ்வொரு சைடும். ஸோ இப்போ நல்லாவே வெந்துருச்சு. பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது கோல்டன் கலரில். ஸோ அப்படியே நம்ம எடுத்துகிட்டு சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நம்ம இதில் வெல்லம் போட்டிருக்கோம். பெருசாக பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லாயிருக்கும், கடலை பருப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சிஎம் இது எங்கள் ஏரியாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இது. அதனால் விசேஷ நாள்லலாம் இதை செய்வாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நான் நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டும் எங்களுக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.